வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு உங்களுக்கு இன்னொரு கதை சொல்ல போறேன். அதுக்கும் இதுதான் சொல்லணும்னு தோன்றது. என்ன தெரியுமா? சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். ஏன் சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம் அப்படின்னு கேட்டா, எங்கெங்கு கண்ணனை பற்றிய கீதம் பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் குணவதி பாய் இருப்பாள். கை கூப்பி கொண்டு கண்களில் கண்ணீர் மல்க இந்த பக்தர்களை காப்பாற்று கிருஷ்ணா அப்படின்னு வேண்டிண்டு அவள் இருப்பாள் அப்படின்னு சொல்லப்படுறது. எங்க தெரியுமா? ராஜஸ்தான் சொல்றோம் இல்லையா, அங்க மாதவ் சிங் அப்படின்னுட்டு ஒரு மன்னர். அவர் குணவதி பாயுடைய அழகுக்காக மயங்கி, அவ ஒரு சிற்றரசனுடைய மகள், அவளை கல்யாணம் பண்ணி அந்த புறத்துக்கு அழைச்சின்னு வந்தார். 2 குழந்தைகள், ஆண் குழந்தைகள். அவள் குடும்பத்தை ரொம்ப நல்லா பார்த்துட்டு இருந்தா. அதாவது கணவனுக்கு ஏற்ற மனைவியாக, மாமனார் மாமியாருக்கு ஏற்ற மருமகளாக, இந்த 2 குழந்தைகளுக்கும் அவ்வளவு அன்பான ஒரு தாயாக இருந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கா. வாழ்க்கையில ஒரு குறையும் இல்லை. ஒரு நாளைக்கு அவளுடைய அந்த மாட மாளிகை உப்பரிகையில நின்னு இந்த அந்தி சாயற வேலையை பார்த்தாளாம். கிளிகள், பறவைகள், மரங்கள், சூரியன் அப்படியே அஸ்தமிச்சு நிலா வருதெல்லாம், இயற்கை எவ்வளவு அழகா இருக்கு, இந்த இயற்கையை யார் படைச்சா, இப்படியெல்லாம் அவளுக்கு கற்பனை தோணின்னு இருக்கும் பொழுது தினமுமே இந்த மாதிரி இயற்கை காட்சிகளை பார்த்து அப்படியே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டா. வேற வேலை இல்லை, குழந்தைகளை பாத்துக்கிறதுக்கு தாதியர், கணவனை பாத்துக்கிறதுக்கு அம்மந்திரிமார் எல்லாரும் இருக்கிறாங்க. என்னுடைய பணின்னு ஜாஸ்தி இல்லையே நினைச்ச பொழுது ஒரு நாள் கால வேளையில சூரியன் அப்படியே வரும் பொழுது அவ சூரிய ஒளியை பார்த்து சந்தோஷப்பட்டு இருந்த பொழுது, ஆனா அவளுக்கு சலிப்பு தட்டி போச்சு. தினம் இந்த சாயங்காலம் இதை பாக்குறேன், காலம்பரை இதை பாக்குறேன், இதை தவிர ஒண்ணுமே இல்லையே வாழ்க்கையில. இப்ப நம்மள கேட்டா சொல்ல மாட்டோம், ஒரே போர் அடிக்குது போமே, அந்த மாதிரி அவளுக்கு சலித்து போச்சு. அந்த நேரத்துல எல்லாத்தையும் துடைக்கிறதுக்காக ஒரு தாதி பெண் வந்தாள். அந்த அவ வந்து அந்த கண்ணாடி, அங்க இருக்கிற மேடை, அது எல்லாத்தையும் தொடச்சுட்டே என்னமோ முணு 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 முணுண்டே இருக்கா. கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா குணவதி, கமலாபாய் இங்க வா, என்ன முணு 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 முணுன்னு என்னத்தையோ பேசின்னு இருக்க, இப்படி நீயே பேசிக்கிறதுக்கு அது என்ன வியாதியா உனக்கு? எங்க மருத்துவர்கிட்ட போய் காட்டிக்கலையா? இது என்ன மத்தவங்களுக்கு காது கேட்கவும் மாட்டேங்குது, நீ என்ன சொல்றேன்னு புரியல, ஆனா முணு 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 முணுன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு உடனே அந்த கமலாபாய் நடுங்கி போயிடுறா. நான் வேலைக்காரி தானுங்களே, ஆனா நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன். பின்ன என்ன, நானும் உன்னை பார்த்துட்டே இருக்கேன், இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு முணு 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 முணுனாக்கா என்ன சொல்ற, யாரை திட்டுற, உனக்கு எது மேல கோபம் அப்படின்னு பொறிஞ்சு தள்ளிட்டாளாம். அப்ப அவ காலில் விழுந்துட்டு கும்பிட்டுட்டு சொன்னாளாம், இல்லைங்க, நான் ஒரு ஏழை வேலைக்காரி தான், ஆனா நான் வந்து வாயில எப்ப பாரு கிருஷ்ண நாமத்தை சொல்லிட்டே இருக்கேன். கிருஷ்ணா வாசுதேவா கோபி வல்லபா யசோதா பிரியா நந்தனான்னு அப்படி கிருஷ்ணருடைய பேரை தான் மாத்தி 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 சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதனால உங்களுக்கு நான் வந்து நானே பேசிக்கிறதா தோணிருக்கும், அது உங்களை கஷ்டப்படுத்திச்சுன்னா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாளாம். அப்படி எதுக்கு கிருஷ்ணருடைய பேரை வந்து வேலை செய்யற போதெல்லாம் நீ சொல்ற, நீ என்ன பண்ணிருக்கணும், பூஜை உள்ள போய் நம்ம சுவாமி கும்பிடும்போது கிருஷ்ணா ராமா கோவிந்தான்னு அந்த கிருஷ்ணனை பத்தி பாடணும், ஸ்லோகம் சொல்லணும், அந்த நாமம் சொல்லணும். இந்த மாதிரி பெருக்கிற போதும் இந்த மாதிரி துடைக்கிற போதெல்லாம் ஏன் சொல்ற அப்படின்னு கோவிச்சுன்ற பொழுது அவ சொன்னாலாம், மகாராணி உங்களுக்கு நான் சொல்லக்கூடாது, நான் இந்த ராஜஸ்தான்ல ராஜபுதனத்துல இருக்கிற ஒரு ஏழை வேலைக்காரி, ஆனால் எனக்கு என்னுடைய தாயார் சொல்லி கொடுத்ததை உங்கள்கிட்ட சொல்றேன். பசிக்கிற போது நாம சாப்பிடுறோம், தாகம் அப்படின்னாக்கா தண்ணி குடிக்கிறோம், தூக்கம் வந்தா தூங்குறோம், ஆனா மூச்சு விடுறத நிறுத்துறோமா? அதுக்கும் நமக்கும் அது இல்லாட்டா நம்ம உயிரே வாழ முடியாது. தண்ணி இல்லாம இருந்துடலாம், சாப்பாடு இல்லாம இருந்துடலாம், இந்த மூச்சு காத்து நின்னா இருக்க முடியுமா? அது போலதான் இறைவனுடைய நாமம் நமக்குள்ள ஓடிண்டே இருக்கணும். அதைத்தான் வாய் முணுமுணுத்துட்டே இருக்கணும். ஏன்னா இறை நினைவு நீ தூங்குகின்ற போதும், சாப்பிடுற போதும், தண்ணி குடிக்கிற போதும், வேலை பண்ற போதும் இருக்கணும் அப்படின்னு என்னுடைய தாயார் சொன்னதுனால மூச்சு காத்து எப்படி எவ்வளவு உங்களை அறியாம அது வந்துட்டு இருக்குல்ல, அது போல அல்லவா இறைவனுடைய நாமம் நான் சொல்லணும் அப்படின்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்தத நான் சொன்னேன். ஆனா அது உங்களை இவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணும் நான் நினைக்கல. உங்களுக்கு எந்த விதத்துல என்னால தப்பு இருந்தாலும் தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. நீங்க இதை ராஜா கிட்ட சொல்லிடாதீங்க, எனக்கு வேலை போயிடும், நான் என் குழந்தைகளை காப்பாத்தணும், நீங்க தயவு செய்து. அப்ப குணவதி சொன்னாலாம், இரு இரு ஏந்திரு, இதுக்கு எதுக்கு கால்லெல்லாம் விழுந்து அழற, நான் ஒன்னும் ராஜாட்டெல்லாம் சொல்ல மாட்டேன். நீ என்ன சொன்ன? பசிக்கும் போது சாப்பிடுறோம், தாகம் எடுக்கும் போது தண்ணி குடிக்கிறோம், தூக்கம் வரும்போது தூங்குறோம், ஆனா மூச்சு ஏன் விடுறத மறக்கிறது இல்ல, அது பாட்டு போயிட்டு இருக்கு, நீங்க நினைச்சா பண்றீங்க, அதுவா போகுது இல்லைன்னு சொன்ன இல்ல, நீ தான் என்னுடைய குருன்னு சொல்லி அவ காலில் இவ விழுந்துட்டாளாம். உடனே அந்த கமலாவாய் ஒரேடியா அழ ஆரம்பிச்சிட்டா. இது யாரானு பார்த்தாங்கன்னா கண்டிப்பா ராஜா என்னை ஊரை விட்டு துரத்திடுவாருங்க, மகாராணி நீங்க என் காலில் விழலாமா? இல்ல இல்ல நீ என் குரு. வேற என்ன சொன்னாங்க உங்க அம்மா அப்படின்னா, நாம இந்த பிறவி எடுத்ததே நம்மளுடைய கர்மாவை அனுபவித்து விட்டு, நான் இப்ப வேலைக்காரி, நீங்க மகாராணி, நான் என் கடமையை செய்யணும், நீங்க உங்க கடமையை செய்யணும். ஆனா இறைவன்கிட்ட நீங்களும் நானும் எல்லாரும் சமம். இந்த சந்துக்கள் இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் எங்க பஜனை பாடினாலும் எங்க அம்மா அழைச்சுன்னு போவாங்க. அவங்க பாடுறத நாம திருப்பி பாடுவோம். நமக்கா பாட தெரியாது, நமக்கா வார்த்தைகள் உருவாகாது. அவங்க என்ன சொல்றாங்களோ, பாண்டுரங்க ஹரின்னா நம்ம பாண்டுரங்க ஹரின்னு பாடுறோம், கிருஷ்ணான்னு சொன்னா நாம பாடுறோம். அவங்க சொல்லித்தரத நாம பாடணும். அவர்களுடைய அந்த கூட்டத்தோட நாம இருந்தோம்னா அதுதான் சத் சங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இங்க வேலை பார்த்தது போக எங்கேயாவது இந்த கிருஷ்ண நாமத்தை பாடினாங்கன்னா நான் அங்க போய் உட்கார்ந்து என்னை மறந்து பாடுவேன் அப்படின்னு உடனே குணாபாய் இன்னொரு தரம் காலில் விழுந்துட்டாளாம். அப்படியா, எனக்கு ஏன் இதெல்லாம் யாருமே சொல்லல? நான் இயற்கை அழகை பார்த்துட்டு இருந்தேன், சலிச்சு போச்சு. சூரிய ஒளியை பார்த்துட்டு இருந்தேன், சலிச்சு போச்சு. ஆனா நீ சொல்ற இந்த விஷயம் எனக்கு சலிக்கல, இரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர்கிட்ட வந்து, மகாராஜ் எனக்காக நீங்க ஒண்ணு செய்யணும், எனக்கு ஒரு கோவில் கட்டி தரணும், அதுல ஒரு கிருஷ்ண விக்கிரகம் வேணும். சரி கட்டித்தரேன். கட்டி தந்தா அவ என்ன பண்ணிட்டா, நிறைய சந்துக்கள் எல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சுட்டா. சந்துக்கள் அப்படின்னாக்கா இறைவனை பற்றி பாடுவதுதான் அவங்களுக்கு தொழிலே. இறைவன் நாமத்தை பாடுகின்ற அடியார்கள், பக்தர்கள், அவர்களெல்லாம் கூட்டு வச்சுட்டு அந்த கோவில்ல எப்படி மீரா பண்ணினாலோ அது போல இவ அவங்களெல்லாம் பாட சொல்லி இவளும் கூட பாடி ரொம்ப சந்தோஷமா அந்த கிருஷ்ணன் நாமத்தையே எப்ப பாரு சொல்லி அவளோட மனசு மாறி சந்தோஷமா இருந்துட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு இந்த அவ அமைச்ச கோவில்ல அத்தனை பேரும் பஜன் எல்லாம் பாடும்போது தனிமையில அவ இருக்கும்போது என்ன தெரியுமா நினைச்சாளாம், நான் ஒரு மகாராணியா இருந்தேன், ஆனா என்னை மாத்தினவ ஒரு வேலைக்காரி, அவ என்னுடைய குருவாயிட்டா, அவளால தானே இந்த ஒரு ஆனந்தம் என்னால சந்தோஷமா அனுபவிக்க முடியுது. எத்தனை சந்துக்கள் வராங்க, அத்தனை பேருக்கு இங்க அரண்மனையில சாப்பாடு, எனக்கு ரொம்ப அடியார்கள்லாம் இப்படி சாப்பிட்டுட்டு பாட்டு பாடி அந்த கிருஷ்ணனை ரொம்ப அழகா கொண்டாடுறது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு அவ தனக்குள்ள நினைச்சு அப்பப்ப அந்த கமலாபாய நினைச்சு என் குருவே அப்படின்னு சொல்லி கும்பிடுவாளாம். தாதியை குருவாக நினைத்த ஒரு மகாராணி இவளாதான் இருக்க முடியும், குணவதி பாய். அப்போ இந்த ஊர்க்காரங்கள்லாம் என்னெல்லாமோ சொல்லி மந்திரிமார்கள்லாம் வந்து ராஜா கிட்ட, ராஜா இது கொஞ்சம் கூட நன்னால, ராணிக்கு வேணா கோவில் கட்டி தரலாம், அவங்க அதுல உட்காந்து பூஜை பண்ணலாம், ஆனா இந்த வெளியில இருக்கிற இந்த பைராகிங்க மாதிரி அவங்கெல்லாம் வராங்க, அவங்கெல்லாம் பாடுறாங்க, அவங்கெல்லாம் சாப்பிடுறாங்க, ஊர்ல தப்பா பேசுவாங்க, அதுக்கு மேல உங்க இஷ்டம், நாங்க சொல்றோம் சொல்லிட்டோம். ராஜபுதனத்து மக்கள்னாலே அவங்க நேர்மைக்கு பேர் போனவங்க, இந்த மாதிரி பேரெல்லாம் கெட்டு போச்சுன்னா கஷ்டம் இல்லையா, ஊரே சிரிக்காதான்னு சொன்ன உடனே அரசன் மனச கல்லாக்கிண்டு அவள்கிட்ட என்னெல்லாமோ சொல்லி பார்த்தா அவ கேட்க மாட்டேன்ட்டான்ன உடனே, நான் வேட்டைக்கு போறேன், நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அந்த ராணி இல்லாம ஆக்கிடணும், அவளை நீங்க கொன்னுடலாம். நான் மனச கல்ல ஆக்கினுட்டேன். ஏன்னு கேட்டா என்னால என்னுடைய அரசாங்கத்திற்கும் இந்த அரச வம்சத்திற்கும் பேரு கெடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் மனச கல்லாக்கின்னு நான் வேட்டைக்கு போறேன்னு போயிட்டான். இப்ப அவ என்ன பண்றா, அன்னைக்கு யாரும் இல்லை, அந்த கிருஷ்ணன் கோவில்ல கிருஷ்ணனுக்கு முன்னால உட்கார்ந்தா. பத்மாசனம் இட்டு அமர்ந்தவள் கண்ணை மூடிக்கொண்டு அந்த கிருஷ்ணனையே ஜபித்து கொண்டிருக்கும் பொழுது அவளுக்கு என்ன நடக்கிறதுனே தெரியல. அங்கேருந்து ஆட்கள் 4 ஆட்கள் வந்து அவளை கொல்றதுக்காக கிட்ட வராங்க. அப்ப கூட அவளுக்கு தெரியல, வேற ஒரு உலகத்துல அவ கிருஷ்ணருடைய நாமத்தை சொல்லி சொல்லி லிட்ரலி டிரான்ஸ்போர்ட்டட் அப்படிம்பாங்களே, அங்க இருக்கும்போது ஒரு பெரிய உருமல் சத்தம். என்னடான்னு பார்த்தா கிருஷ்ண விக்கிரகத்திலேருந்து ஒரு புலி வந்து இந்த 4 பேரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு திருப்பி அந்த விக்கிரகத்துக்குள்ளேயே போய் மறைஞ்சு போச்சு. இவ கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன நடந்ததுன்னு தெரியல, அவ கிருஷ்ணான்னு கும்பிட்டுட்டு பாக்குறா, ஒரே ரத்தம். திரும்பி பாக்குறா, இந்த ஆளு அந்த ஆளு 4 ஆட்களும் இறந்து கிடக்குறாங்க. இந்த விஷயம் ராஜாக்கு அதுக்குள்ள யாரோ போய் சொல்லி அவர் ஓடி வந்து என்ன நடந்ததுன்ன பொழுது அங்க கொஞ்சம் வெளியில இருந்து பார்த்தவங்கெல்லாம் எங்களுக்கு தெரியாது, மகாராணி கை கூப்பின் உட்கார்ந்து இருந்தாங்க, எங்களுக்கு என்கிட்டையும் வர முடியல, இந்த 4 பேர் நீங்க அனுப்பிச்சிருந்தீங்களே, 4 பேரும் வாளை உருவிண்டு வந்து ராணியை கொல்ல வந்த போது கிருஷ்ண விக்கிரகத்திலேருந்து ஒரு புலி வந்தது. ஒரு புலி வந்து 4 பேரையும் உருமி அடிச்சு கொன்னுட்டு போயிடுச்சு. எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா ராணிக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது. அவ வேற உலகத்துல கிருஷ்ணரோட இருந்திருக்கணும், அவளுக்கு ஒண்ணுமே தெரியல. கண்ணு முழிச்சு பார்த்துட்டு என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்க. எங்களுக்கு ஆச்சரியமா போச்சு. அவங்க தெய்வ பிறவி அரசே, நீங்க அவளை போய் கொல்லணும்னு சொன்னீங்களேன்னு உடனே கால்லயே விழுந்துட்டான். காலில் விழுந்துட்டு அம்மா நீ என்னை மன்னிச்சுடுன்னு அவ சொன்னா, யார் யாரை மன்னிக்கிறது, கிருஷ்ணன் உங்களை மன்னிச்சா போறோம், நான் உங்க மனைவி, நான் உங்களை மன்னிக்க கூடாது. ஆனா நான் அப்படி ஒரு பாவத்தை பண்ணிடல, சந்துகளுக்கு சாப்பாடு போட்டேன், சந்துகளோட பஜனை பாடினேன், இது எந்த விதத்துல தப்பு நீங்க சொல்லுங்க அப்படின்னு போது இன்றளவும் இந்த கதை பரம்பரை பரம்பரையாக ராணி குணவதியை பத்தி ராஜஸ்தான்ல இந்த கதை பரம்பரை பரம்பரையா சொல்றாங்க. தவிர இன்னொரு வார்த்தையும் சொல்றாங்க. அப்படி ஒரு ஒரு ராணியா இருந்தவ வேலைக்காரியினால மனம் மாறி கிருஷ்ணரோடு ஐக்கியமானவ இன்னைக்கும் எங்க எங்கெல்லாம் கிருஷ்ணகானம் கேட்கிறதோ அங்கெல்லாம் அவள் கண்ணீர் விட்டு கொண்டு அப்படி கையை கூப்பி கொண்டு இந்த கிருஷ்ண பக்தர்கள் எல்லாரையும் காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு கிருஷ்ணா, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று அவ சொல்லி கொண்டு இருக்கா அப்படிங்கிற கதையை ராஜஸ்தான்ல ராஜபுதனத்துல இன்னைக்கும் எல்லா பரம்பரையிலையும் பேசப்படக்கூடிய ஒரு அற்புதமான கதை. நாம எல்லாரும் வேலைக்காரங்களை வேலைக்காரங்களா பார்க்காம அவங்களும் நம்மளை போல ஒரு ஹியூமன் பீயிங், அவங்களுக்கும் நம்மளை போல பக்தி எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்பினோம்னா இறைவன் நம்மளை கண்டிப்பா நல்லா வைப்பான். ஏன்னா அவனுடைய பார்வையில வேலைக்காரியும் நாமும் சமம் இல்லையா? இப்போ அந்த குணவதி பாயை பத்தி சொன்னோம், கிருஷ்ண பக்தி. ஆனா விட்டல பக்திக்கு இன்னொரு கதையும் உங்களுக்கு சொல்லணும். நிறைய கதைகள் சொல்லிட்டே வரேன் இல்லையா? இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த ஆஷாட ஏகாதசி ஏகாதசி எல்லாம் விட்டலனுக்கு ரொம்ப உகந்த நாள். அந்த பண்டரிபுரத்துல ரோஹிதாசர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் செருப்பு தைக்கும் தொழிலாளி. நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஒருத்தர் மண் குயவர், கோரா கும்பர், இவர் செருப்பு தைக்கிறவர். இப்படி எளியவர்களுக்கெல்லாம் அப்படி ஒரு எளியவனாக இறைவன் இருந்தான்ங்கிற கதையெல்லாம் கேட்கிற போது எங்கேயோ பாண்டுரங்க விட்டலனுடைய எளிமையும் அவனுடைய சௌலபியமும் ரொம்ப நம்மளுடைய நெஞ்சை தொடுகிறது. என்ன ஆச்சு, இவர் என்ன பண்ணுவாரா, ஏகாதசினாக்க அவர் வீட்டுக்கிட்ட ஒரு பஜனை பாடுவாராம். விட்டல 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 விட்டலன்னா எல்லாரும் சேர்ந்து பாடுவாங்க. அந்த விட்டல நாமத்துக்கு ஒரு தனிய மகிமை உண்டு. அப்படி இருந்த பொழுது ஜாஸ்தி ஒன்றும் அவரால் செருப்பெல்லாம் தைக்க முடியாது. ஏதோ ஒரு மாசத்துல ஒரு 10 ஜோடி 12 ஜோடி தைச்சாருனாக்க எல்லாருமா தினம் வாங்குவாங்க. அந்த ஊருக்கு வரவங்க தைக்கிறத புதுசா இருக்கிற போது நடந்தே வராங்கல்ல, அதனால செருப்பு தேஞ்சு போகும், இவர்கிட்ட வாங்குவாங்க. அங்க இருந்த ராஜா, என்னுடைய படை வீரர்களை அழைத்து கொண்டு நான் வேற்றொரு நாட்டில் போய் போரிட போகிறேன், போருக்கு போக போகிறேன். எனக்கு வந்து இந்த ஊர்ல இருக்கிற எல்லா தொழிலாளிகளுமா சேர்ந்து ஆயிரம் ஆயிரம் ஜோடி செருப்பு தைச்சு கொடுக்கணும், என்னுடைய படை வீரர்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படி எல்லாம் சொல்லிவிட்டான். சொன்னோடனே மற்ற தொழிலாளிகள்லாம் எப்படி ஆயிரமா ஆயிரம் ஆயிரமா ஒத்தொத்தனும் என்னத்த பண்றது, முடிஞ்சதை பண்ணலான்னு அவங்க தொழில் ஆரம்பிச்சுட்டாங்க. இவர் ஏதோ 1 2 தைச்சாரு. அப்புறமா அவருக்கு ஐயோ இன்னைக்கு ஏகாதசி நான் பாடணும்னு சொல்லிட்டு ஒரு தம்புராவை எடுத்துக்கிட்டு அந்த தம்புராவை போட்டுக்கிட்டு அவர் விட்டல விட்டல பாண்டுரங்க இவர் பாட, அந்த ஊர் மக்கள் எல்லாமும் சேர்ந்து பாட, அவர் இதுலயே இருந்த பொழுது அந்த அவருடைய மனைவி சொன்னாலாம், நான் உங்களை தப்பே சொல்லலை, நானும் பண்டரிபுரத்து பாண்டுரங்கனுடைய பக்தை தான், ஆனா ராஜா என்ன பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியும், 1000 ஜோடி செருப்பு கொடுக்கலன்னா உங்களை கண்டிப்பா சிறைச்சேதம் பண்ணுவான், இல்ல சிறையில அடைப்பான், அப்புறம் என் கதி என்ன ஆறுது, கொஞ்சம் தயவு செய்து தைக்க ஆரம்பிங்களேன். எப்படிமா முடியும், நான் இப்படியே பாட்டு பாடி பரவாயில்ல பரவாயில்ல நான் விட்டுட்டேன், இதுல நமக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, 1000 ஜோடி செருப்பு என்னால தைக்க முடியுமா, என்ன பண்றது அப்படின்ன பொழுது, எனக்கு தெரியாது, நீங்க எனக்காகவாவது இந்த பாடுறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திட்டு கொஞ்சம் தைக்க ஆரம்பிங்களேன் அப்படின்னுட்டு அந்த தம்பூராவை வாங்கிடுறா. அது கையில இருந்தா தானே உங்களுக்கு அந்த ஸ்ருதியை கேட்ட உடனே பாண்டுரங்கன் மேல பாடணும்னு தோன்றது, பக்தி கீதம். கொண்டு போய் வச்சிடுறா. அந்த தோலெல்லாம் எடுத்து கொண்டு கொடுத்து சீக்கிரம் தேய்ங்க அப்படின்னு தண்ணியெல்லாம் கிட்ட கொண்டு வைக்கிறா. அவர் தண்ணியை தெளிச்சு தைக்கணுமா, ராஜா திட்டினா திட்டிட்டு போறானே, பாண்டுரங்கனை விடணுமா, இப்படியே அவருடைய மனசுல போகும்போது ஐயா அப்படின்னு யாரோ ஒரு குரல். எட்டி பார்த்தபோது ஒரு இளைஞன் நின்னுட்டு இருந்தானா. ஐயா செருப்பு தைக்கிறதுக்கு உதவிக்கு நீங்க ஆள் கேட்டீங்களா அப்படின்னு கேட்டபோது, ஆமா நான் கிணத்தடியில கோயில் அடியில எல்லா இடத்துலயும் நான் சொல்லிட்டு இருக்கேன், யாரையான அனுப்புங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் யாரும் வரல, இன்னும் 2 நாள் இருக்கு, என்னத்தப்பா 1000 ஜோடி நான் எல்லாம் தைக்க முடியாதுப்பா, நீ இருந்தாலும் எனக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது உங்ககிட்ட, நான் ரொம்ப ஏழைன்ன போது நான் உங்களுக்கு உதவி பண்றேனே, அப்புறம் மனசு இருந்தா ஏதானு கொடுங்க அப்படின்னு நானா. நீ என்ன பண்ணுவேன்னு, உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ன போது, எனக்கு 1000 ஜோடி செருப்பு எப்படி தைக்கிறது, நான் ஏதோ 10 என்னமோ தானே தைச்சிருக்கேன், நீங்க பாட்டு பாடுங்க, அது என்ன தம்பூராவா அப்படின்னு கேட்டபோது, ஆமா அது வச்சுன்னு பாடுங்க, நான் இப்பதான் என் மனைவி அதை பிடுங்கி கொண்டு போய் வச்சா நான் பாடக்கூடாதுன்னு. ஒரு காரியம் பண்ணுங்க, நான் தைக்கிறேன், நீங்க இந்த தோலெல்லாம் இந்த பக்கம் எடுத்து போட்டுருங்க, நான் தைக்கிறேன், என்னால முடிஞ்சதை தைக்கிறேன், நாளை இன்னும் 2 நாளா, அந்த 2 நாளுக்குள்ள எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தைக்கிறேன், அதுக்கும் மீறி ராஜா கோச்சுனா எனக்கும் உங்களுக்கும் 2 பேருக்கும் சேர்த்துதானே தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு தம்பூராவை எடுத்து கொடுத்து, நீங்க இதை போட்டுன்னு பாடுங்களேன், எனக்கு தம்பூரா ஸ்ருதி ரொம்ப பிடிக்கும், இந்த விட்டலன் பாட்டு ரொம்ப பிடிக்கும் நானா. சரின்னுட்டு அவர் வந்து அவன் சொல்லிட்டாங்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமா விட்டலனை பத்தி பாடுறாரு பாடுறாரு பாடுறாரு. ஒரு நாள் ராத்திரி பூரா பாடிட்டு இருக்கிறாரு. ஏன்னா விட்டலனை அந்த பஜனைன்னு மட்டும் ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கெல்லாம் இப்ப டைம் கன்ஸ்ட்ரெயின்ட்னு ஒண்ணு இருக்கு. உண்மையான பக்தர்களுக்கு அது இல்ல, அகண்டமாக பாடிக்கொண்டே இருப்பார்கள். எத்தனை தரம் பாடினாலும் விட்டலனுக்கும் பிடிக்கும், பக்தர்களுக்கும் பிடிக்கும். அப்போ இந்த பையன் அப்படியே ரசிச்சு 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 ஏதோ 100 தைச்சான், 100 ஒரு பைக்குள்ள போட்டு கட்டினான். அப்புறம் இவர் பாட்டு பாடின்னு இருக்காரு, இன்னும் கொஞ்சம் ஏதோ தைச்சான், ஒரு மூட்டை கட்டினான். இப்படியே கட்டின பிறகு 3ஆம் நாளைக்கு இன்னைக்கு சேவகர்கள்லாம் வந்து கேட்பாங்களேன்னு கண்ணை திறந்து அவர் பார்த்தா 1000 செருப்பும் அந்த பையன் தைச்சிட்டான். தைச்ச உடனே போர் வீரர்கள்ட்ட எல்லாம் இதை எடுத்து கொடுத்தப்பா, இதை கொண்டு போய் ராஜாட்ட கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இதை பாரு, உன்னை இங்க அனுப்பிச்சது அந்த பாண்டுரங்கனாதான் இருக்க முடியும், நீ என்னோட வா, பாண்டுரங்க விட்டலனுடைய கோயிலுக்கு போய் நான் அவன்கிட்ட, அப்பா இப்படி ஒரு நல்ல பையனை நீ அனுப்பிச்சதுனாலதான் நான் தண்டனையில இருந்து தப்பிச்சேங்கிறத விட்டலன் கிட்ட சொல்லணும் அப்படின்னு உடனே அந்த பையன் அந்த அம்மாட்ட சொல்லிட்டு, அம்மா நீங்க எனக்கு வேளா வேளைக்கு ஏதோ சாப்பிடலாம் கொடுத்தீங்க, ஆனா நான் என் கடமையை முடிஞ்ச வரைக்கும் முடிச்சுட்டேன். அதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உங்க ஐயா பாடின பாட்டு தான். அந்த பாட்டை பாடாதேன்னு சொல்லாதீங்க. அவர் போட்ட தம்பூரா ஸ்ருதியும் அவர் பாடின விட்டல நாமமும் எனக்கு பாருங்க எப்படி வேலை எளிதா போச்சு அப்படின்னு சொன்னானா. ரெண்டு பேருமா இவங்க கோயிலுக்குள்ள போயிருக்கிறாங்க. போனா கூட்டம், ஏகாதசி, கார்த்திகை ஏகாதசி கூட்டம் ஒன்னும் அண்டளிக்க முடியல. அப்படியே போயிட்டு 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 இருந்தபோது கூடவே வந்து இந்த பையனை காணோம். ஐயோ நான் இவனை தானே உங்ககிட்ட கொண்டு வந்து காட்டணும்னு நினைச்சேன். விட்டலான்னு விட்டலாவை பார்த்தா இந்த பையன் அங்க நிக்கிறான். அப்பதான் அவருக்கு புரிஞ்சுதான், அட விட்டலா என்ன பாட சொல்லிட்டு நீயா வந்து செருப்பு தைச்ச, நூறு நூறா தச்சு அப்படி மூட்டை கட்டி போட்டது நீதானா பாண்டுரங்கா? எப்பா உன்னோட கருணைக்கு ஒரு தானேப்பா அளவு இருக்கலாம், இது என்னப்பா அளவற்ற கருணை அப்படின்ன பொழுது உங்களோட பாடலால் நாங்கள் மகிழ்ந்தோம், நீங்க இதை பாடிண்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனாலதான் இந்த ஆஷாடி ஏகாதசிக்கு பாத்தீங்களா எங்கேருந்தெல்லாம் ஆலந்தியில இருந்து வர கூட்டம், அங்கேருந்து வர கூட்டம், அத்தனை பேர் என்ன செய்யறாங்க, பாடுறாங்க, ஆடுறாங்க. அந்த ஆடுவதும் பாடுவதும் அந்த பாண்டுரங்க விட்டலனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இப்ப கூட சென்னையில எல்லாம் இந்த பாண்டுரங்க பஜனை எல்லாம் நடக்கிற போது பாத்தீங்கன்னாக்க கொஞ்ச நேரம் பாடுவாங்க, அப்புறம் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எழுந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னு கேட்டா பாண்டுரங்கனுக்கு பிடித்தது ஆட்டமும் பாட்டமும். ஏன்னா இந்த ஆட்டத்திலையும் பாட்டுலையும் தான் உண்மையான பக்தியின் வெளிப்பாடு அப்படிங்கிறது பாண்டுரங்க பக்தர்களுக்கு தெரியும். ஆகையினால அடுத்த முறை நீங்க எங்கேயாவது பாண்டுரங்க பஜனைக்கு போனீங்கன்னா கொஞ்சம் கூட வெக்கப்படவே வேண்டாம். நல்லா கையை தட்டி பாடுங்க. முடிஞ்சால் எழுது கூட ஆடலாம், தப்பில்லை. ஏன்னா யாருக்காகவும் இல்லை, அந்த விட்டலனுக்காக. எப்படி ஒரு ரோஹிதாசருக்கு ஒரு 1000 செருப்பை அப்படி தைச்சு கொடுத்துட்டானோ அது போல நம்மளுக்கு இருக்கிற 1000 தப்புகளை இப்படி போக்கிட மாட்டானா? நம்மளுடைய 1000 கனவுகளை இப்படி நிறைவேற்றி தர மாட்டானா? அவன்தான் பாண்டுரங்கன், அவன்தான் விட்டலன்.